திருவிழா கோலம்.
மக்களை சந்திங்கன்னா சுண்டல் வாங்கி சாப்பிடு. போட்டோ எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நரேஷ்குமார் ராஜேந்திரன் இந்த மாநாட்டுக்கு வர்றவங்களுக்கு குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து கொடுக்குறாரு. யாரு லைவா பேசலாமோ? லைவா.
வணக்கம், நான் Vellore N K R, Tamil Nadu தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாட்டுல இருக்கோம். ஸோ மாநில மாநில மாநாடு நாளைக்கா இன்னைக்கான்னு தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொண்டாட்டமா போய்கிட்டு இருக்கு. கொடி பாட்டு போட்டாங்க, ஒரு மாசம் ஆச்சு ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சு ஒரு மாசம் ஆச்சு மாநாடு ஆரம்பிச்சு.
சோ பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க மதுரையில. இந்த மதுரை மாநாடு மதுரை மட்டும் இல்ல, தமிழ்நாடே குலுங்குற அளவுக்கு தான் இருக்க போகுதுன்றதுக்கு இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எந்த மாநாட்டுக்கும் மாநாட்டு அன்னைக்கே கூட்டம் வராது. இந்த மாநாட்டுக்கு மாநாடு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து, இங்க வேலை ஆரம்பிச்ச நாள்ல இருந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாவே மாறிடுச்சு. அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எந்த கட்சியாலையும் காசு கொடுத்து கூட இவ்வளவு அன்பையும் கூட்டத்தையும் சம்பாதிக்க முடியாதுன்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உதாரணமா தான் மாநாட்டுக்கு முன்னால் நைட்டு இவ்வளவு கூட்டம், நேத்தும் இதை விட அதிகமான கூட்டம். சோ வீக்கெண்ட் ஆனா இங்க கூட்டம் வர்றது இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, முடிய போறது கிடையாது. இன்னும் மூணு நாலு மாசத்துக்கு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா தான் இருக்க போகுது. கொடி பாட்டு போட்ட உடனே எல்லாம் சரவடி ஆயிருது. ஆக்சுவலா ஃபேமிலி ஃபேமிலியா இருக்காங்க. நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும், குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமா இங்க வந்து கிரௌட நம்ம பார்க்க முடியுது. எல்லாருமே ஒரே ஒரு இலக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி ஆட்சி கட்டில ஏத்தணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இலக்குல தான் குடும்பத்தோட எல்லாருமே வந்திருக்காங்கன்றது அவங்களுடைய பேச்சுல இருந்து தெரியுது. சோ நிறைய பேர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது என்ன, இங்க மாநாட்டுல இப்போ இன்னைக்கு இருக்கிறவங்க நைட்டு எங்க தங்க போறோம்னு தெரியாது, எங்க சாப்பிட போறோம்னு தெரியாது, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாது. என்ன ஆனாலும் விரதம் இருந்தாலும் நாளைக்கு தளபதியை பார்த்துட்டு தான் இங்க போகணும்னு பார்த்துட்டு இருக்கோம். வர வழியில நம்ம பார்த்தோம், ஒருத்தர் கர்நாடகால இருந்து மைசூர்ல இருந்து தளபதி கொடுக்கறதுக்காக ஒரு போட்டோவை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு தனியாளா. ஸோ அவருக்கு ஓரளவுக்கு தான் தமிழ் தெரியுது. அவர்கிட்ட கன்னடால பேசி அவருடைய என்னென்ன தேவை இருக்கு என்னது கேட்டிருக்கோம். அவருடைய இலக்கு ஒண்ணுதான், தளபதியை பார்க்கணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ மேடையை பார்த்தீங்கன்னா தெரியும், மேடை நாளைக்கு மாநாட்டுக்கான தயார் வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இப்போ சின்ன சின்ன கிளிம்ஸ் எல்லாம் பார்த்தோம். பாட்டு போட்டுட்டா இந்த கூட்டம் ஆர்ப்பரிப்பு எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது நம்மளால யூகிக்கவே முடியல. கண்டிப்பா இருபது லட்சத்தை தாண்டி இங்க ஒரு மக்கள் கூட்டம் வரப்போகுது. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. காலையில மதியம் ஒரு சம்பவம் நடந்தது. இந்த பிளாக் போஸ்ட் கீழே வந்தது. ஒரு சின்ன விஷயம் தான், எந்த ஒரு உயிர் சேதமும் இல்ல. ஹாய், எந்த ஒரு உயிர் சேதமும் இல்ல, சின்ன ஒரு ஆக்சிடென்ட் தான். ஒரு பெல்ட் அறந்து ஒரு போஸ்ட் வந்தது. அதுக்கு குதிக்கிறாங்க பாருங்க சில குரூப்ஸ், எப்படா ஏதாவது நடக்கும், அதுல ஏதாவது குளிர் காயலான்னு சில பேர் சந்தோஷத்துல சுத்திதான். அது ஒண்ணும் இல்லைங்க, அது ஒரு திருஷ்டி தான். ஒரு பூசணிக்காவை சுத்தி உடைச்ச மாதிரி சின்னதா ஒரு சம்பவம் நடந்தது. யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வதந்திகளை நம்பாதீங்க. நிறைய நியூஸ் சேனல்ல வதந்திகள் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க என்னென்ன அப்டேட்ஸ் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். தண்ணி கேன்ல இருந்து இங்க தண்ணி சப்ளைல இருந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டி பார்த்தோம், பிரமிப்பா இருந்தது. வேற குறுக்க குறுக்க வந்துடுறான், பிரமிப்பா இருந்தது உண்மையிலேயே. ஒரு ஒரு நகரத்துக்குள்ளார இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணுமோ அது எல்லாத்தையுமே இந்த மாநாட்டுல கொண்டு வரணும்னு மக்களுக்காக மட்டும் யோசிக்கிற நம்ம மக்கள் தலைவர் இன்னைக்கு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரே முழக்கத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு நடந்த மாற்றம் இந்த வரலாறு திரும்ப போகுதுன்ற ஒரே முழக்கத்தோட தளபதியை நாளைக்கு நம்ம பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரு வெற்றி முழக்கமா, மக்களுடைய முழக்கமா அது மாறப்போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேற வந்து பார்ப்போம் இந்த மாநாடு நாளைக்கு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். நன்றி.